கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து காலத்தின் சிந்தனையாக மனம் திரும்புதல் என்ற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்தோம். பாவத்தின் பலன் என்ன, அதிலிருந்து விடுவிக்கிறவர் யார், மனம் திரும்பாவிட்டால் என்ன நடக்கும் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். இன்றைய நாளிலே நாம் மனம் திரும்பி இருக்கிறோம் என்று எப்படி நிச்சயப்படுத்திக் கொள்வது? ரட்சிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? இதை சோதித்து பார்ப்பதற்கு இந்த உணர்வுகளிலெல்லாம் மாற்றம் இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை ஒருவன் பெற்றுக்கொண்டான் என்றால் முதலாவது அவனுக்குள்ளே வருகிற உணர்வு சந்தோஷ உணர்வு. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே என்று ஒரு பக்தன் பாடுகிறார் என்றால் அவருக்கு என்ன சந்தோஷம்? மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டார். ஆம், இந்த பாவ மன்னிப்பின் சந்தோஷம் இருக்கிறதா? அப்படி இருந்தால் நீங்க மனம் திரும்பியிருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த சந்தோஷம் இல்லை என்றால் இன்னும் மனம் திரும்பவில்லை என்று அர்த்தம். எனவே மீண்டும் பாவ அறிக்கை செய்து தேவகுமாரனை பற்றிக் கொள்ளுங்கள். பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு சென்று இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். அங்கே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. எப்படி? இந்த பாவ மன்னிப்பின் சந்தோஷம்தான். பவுலையும் சீலாவையும் சிறையிலே வைத்த சிறைச்சாலைக்காரன் கதவுகளெல்லாம் திறந்து அவர்கள் விடுதலையானதை கண்டவுடனே அவர்களுடைய பாதத்திலே விழுந்து ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். அவன் தன் வீட்டார் அனைவரோடும் கூட ஞானஸ்நானம் பெற்று தேவகுமாரனை பற்றி கொண்டான். அவன் தன் வீட்டார் அனைவரோடும் மன மகிழ்ச்சியாய் இருந்தான் என்று வாசிக்கின்றோம். பாவ மன்னிப்பின் சந்தோஷம் அவனுக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டாவது, பாவத்தை குறித்த ஒரு உணர்விலே ஒரு வித்தியாசம் காணப்படுகிறது. நேற்று வரை செய்த காரியங்கள், சில பாவங்கள் இப்பொழுது செய்ய முடியாது என்று விலகி ஓடுகிற ஒரு இயல்பு காணப்படுகிறது. ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனம், இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாய் தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்தில் உங்களுக்கு என்ன பிரயோஜனம் உண்டாயிற்று என்று கேட்கின்றார். நாம் சில காரியங்கள் முன்பு செய்யும் போது அது ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக செய்து விட்டோம். ஆனால் அந்த பாவ காரியங்களை இப்பொழுது செய்ய நாம் முடியாது. பாவத்தை குறித்த ஒரு உணர்விலே வித்தியாசம். ஒரு மனுஷன் பாதாள சாக்கடைக்குள்ளே இறங்கி வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் சரீரம் முழுவதும் அழுக்கு அசுத்தமாய் இருந்தது. சாயந்தரமானதும் வீட்டுக்கு சென்று நன்றாக குளித்து புதிய ஆடை அணிந்து கொண்டு அடுத்த தெருவில் இருக்கும் கல்யாண வீட்டுக்கு போய் கொண்டிருக்கின்றான். நடு ரோட்டிலே கொஞ்சம் சாக்கடை ஓடுகிறது. எல்லாரும் மூக்கை பொத்திக் கொண்டு அதுக்கு ஓரமாய் விலகி போகிறார்கள். இவனும் அந்த இடத்துக்கு வந்தவுடனே, நான் பார்க்காத சாக்கடையா, காலையிலிருந்து அதுக்குள்ளதானே இருந்தேன் என்று சொல்லி சாக்கடையில் மிதித்து கொண்டு செல்வானா, ஓரமாய் விலகி செல்வானா? ஓரமாய் விலகி செல்வான். ஏன்? இப்பொழுது சுத்தமாக்கப்பட்டு விட்டேன், இப்பொழுது அசுத்தத்தை தொட முடியாது. ஆனால் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டிருந்தோம் என்றால் அதுதான் பாவத்தை வெறுக்கிற உணர்வு. மூன்றாவது, தன்னை குறித்த உணர்வு. தான் யார்? தான் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கின்றேன். ரோமர் ஆறாம் அதிகாரம் ரெண்டு பதினொன்னு, நீங்களும் உங்களை பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருப்பவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். கொலோசையர் ரெண்டு பன்னிரண்டு, ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். தன்னை குறித்து என்ன உணர வேண்டும்? நான் செத்து பிழைத்திருக்கின்றேன். பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று பிழைத்திருப்பவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். ஆம், இனி பாவ காரியங்களை செய்ய முடியாது. ஒரு மிகவும் குடிகாரனாகிய ஒரு தொழிலாளி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டான். அவன்தான் அநேகரை குடிப்பதற்கு அழைத்துச் செல்லுவான். ஆனால் அவன் ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் உங்களோடு வர முடியாது என்று சொன்னான். ஆம், என்னுடைய முந்தின மனிதன் செத்து விட்டான், இப்பொழுது புதிய மனிதன் உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னான். என்னது, செத்துட்டானா? ஆமா, என்னுடைய பாவ பழக்க வழக்கங்கள், தீய இயல்புகள் எல்லாம் என்னோட கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டது. நான் இப்பொழுது புதிய மனிதனாக இருக்கிறேன் என்று சொன்னான். அவர்களுக்கு ஆச்சரியம், அப்படி ஒருவன் புதிய மனிதனாக மாற முடியுமா? ஆம், ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். இப்பொழுது நான் அல்ல, எனக்குள்ளே கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார் என்று சொல்லி உணர வேண்டும். நான் செத்து பிழைத்திருக்கிறேன் என்ற உணர்வு இருந்தால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். சிலுவையில் அறையப்பட்டவன் என்றால் கைகளும் கால்களும் விரும்பினபடி திரும்ப முடியாது, கண்கள் விரும்பினதை பார்க்க முடியாது. மனம் திரும்பி தேவகுமாரனை ஏற்றுக்கொண்ட ஒரு அனுபவமும் அப்படித்தான். இனி விரும்பினபடியெல்லாம் செய்ய முடியாது, விரும்பினதையெல்லாம் பார்க்க முடியாது. அந்த உணர்வு நமக்குள்ளே இருக்கும். இதுதான் தன்னை குறித்த உணர்வு. நான்காவது, தேவனை பற்றிய உணர்வு. தேவனை அவர் எங்கோ இருக்கிறார், நாம் எங்கோ இருக்கிறோம். ஒரு பிச்சைக்காரனை போல ஆண்டவற்றை எதையோ கேட்போம், அவர் போட்டார் என்றால் வாங்கிக் கொள்வோம் என்று சொல்லி அவரை அழைக்கும் அந்த அழைப்புக்கும் இப்பொழுது மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டிருந்தால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கின்றோம். அதைத்தான் தேவகுமாரன் சொல்லித் தருகிறார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அழைக்கச் சொல்லுகின்றார். அந்த உணர்வை தேவகுமாரன் நமக்கு தந்திருக்கின்றார். அந்த உணர்வை பெற்றுக் கொண்டிருந்தோம் என்றால் மனம் திரும்பி இருக்கிறோம். ஐந்தாவது, வேதத்தை குறித்த உணர்வு. ஆஹ் இவ்வளவு நாளும் வேதத்தை கடனே என்று வாசிப்பது, சுவரில் தொங்குகிற ஒரு வசனத்தை வாசித்துவிட்டு இன்றைக்கு வேதத்தை வாசித்து விட்டதாக நினைத்துக் கொள்வது, இதெல்லாம் மாறி வேதத்தை பிரியத்தோடு வாசிக்கும் ஒரு அனுபவம். மறுபடியும் பிறந்திருந்தால் எப்படி குழந்தை பாலை குடிக்க விரும்புகிறதோ அதே போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சை வரும்.
அதுதானே ஞான ஆகாரம். ஆகாரத்தை எப்படி வாஞ்சிக்கிறோமோ அப்படி வாஞ்சிப்போம். வளர வளர இன்னும் அதிகமாய் வேதத்தை கற்றுக்கொண்டு பலமான ஆகாரமாக அதை உண்ணுகின்றோம். அப்ப வேத வசனத்தை புசிக்கும் அளவிலே நாம் குழந்தைகளா பெரியவர்களா என்பது தெரிந்துவிடும். ஆறாவது, ஜெபத்தை குறித்த ஒரு உணர்வு. குழந்தை தகப்பனிடத்திலே எப்படி பேசும்? ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில சமிக்கைகள், அழுவது, இவற்றின் மூலமாக பேசும். வளரும்போது தெளிவான வார்த்தைகளை உச்சரித்து பேசும். அப்படித்தான் மறுபடியும் நாம் பிறந்திருந்தோம் என்றால் நம்முடைய ஆரம்ப நிலை ஜெபம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதா இருக்கும். ஆனால் வளர வளர நமக்காக மட்டுமல்ல மற்றவர்களுக்காகவும் நாம் வேண்டிக் கொள்வோம். அது மட்டுமல்ல, தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கேட்போம். சிறு குழந்தைகள் அப்பா அம்மா என்ன மூட்ல இருக்காங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்பதெல்லாம் தெரியாம கேட்கும். ஆனா வளர்ந்த வாலிபன் அப்பாவினிடத்துல இப்ப பண வசதி எப்படி இருக்கு, எதை கேட்டால் கிடைக்கும், எதை அவர் விரும்புவார், எதை விரும்ப மாட்டார், இதெல்லாம் அறிந்து கேட்பான். ஜபத்திலும் அப்படி ஒரு அனுபவம். ஆரம்ப கட்ட ஜபம், அதன் பிறகு வளர்ந்து கொண்டே போகிற ஜபம். ஜபத்திலே ஒரு முதிர்ச்சியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஏழாவதாக விசுவாசிகளை குறித்த உணர்வு. ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக விசுவாசிகளை குறித்த உணர்வுக்கும் இப்பொழுது இருக்கிற உணர்வுக்கும் வித்தியாசம் உண்டு. முன்பு அவர்கள் யாரோ அவர்களோடு நாமும் ஒரு போட்டியாளராக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்றால் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, என்னுடைய பிதாவே என்று சொல்லாமல் எங்கள் பிதா என்றால் யாரெல்லாம் தேவகுமாரனை தகப்பனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் நாமும் சகோதர சகோதரிகள். ஆம், சகோதர சிநேகம் நமக்குள்ளே வருகிறது. அப்படி வந்திருந்தால் நாம் மனம் திரும்பி இருக்கிறோம் என்ற அர்த்தம். எட்டாவதாக உலகத்தை குறித்த உணர்வு. ஆம், உலகத்தில் எவ்வளவோ அக்கிரமங்கள் நடக்கிறது. அதை குறித்தெல்லாம் நமக்கு எந்த உணர்வும் இல்லாமல் எவ்வளவு நாளும் இருந்தோம். ஆனால் நாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட பிறகு இந்த உலகத்தை நோக்குகிற விதத்திலே வித்தியாசம் காணப்படுகிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி முப்பத்தி ஆறு, உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது. மனுஷர் வேதத்தை காத்து நடக்கல, அதனால இவர் ஏன் அழுதாரு? இதுக்கு பேர் தான் ஆத்தும பாரம். உலகத்தை குறித்த ஒரு ஆத்தும பாரம். எசேக்கியேல் ஒன்பது நாலு, நகரத்தில் செய்யப்படும் அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷர்களின் நெற்றியிலே அடையாளம் போடு. ரட்சிக்கப்பட்டவர்கள், உலகத்தை குறித்த ஆத்ம பாரம் உள்ளவர்கள், நகரத்தில் உள்ளவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி பாரப்படுகிறவர்கள். இந்த பாரம் நமக்கு வந்ததுன்னா ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னு அர்த்தம். ஆம், இந்த எட்டு உணர்வுகளும் நமக்குள்ளே இருக்கிறதா? இருந்தால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பாவமன்னிப்பாகிய நிச்சயத்தை பெற்றிருக்கின்றோம். அப்படி பெற்றுக்கொள்ளாத இருந்தால் இன்றைக்கும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு நல்ல வாய்ப்புகளை தந்திருக்கிறார். தேவகுமாரன் வெளிச்சத்துக்குள்ளே வந்து நம்மை பாவி என்று உணர்ந்து பாவங்களை அறிக்கையிட்டுக் கொண்டே இருந்தால் பாவ மன்னிப்பின் சந்தோஷம் நம் இருதயத்திலே வருகிறது. அதை பெற்றுக்கொள்ளவர்களாய் வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் மனம் திரும்பி இருக்கிறோமா? மறுபடியும் பிறந்திருக்கிறோமா? யாரும் எங்களை குறித்து சான்று பகர வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் உணர்வுகளிலேயே நீர் மாற்றங்களை தந்திருக்கின்றீர். பாவ மன்னிப்பின் சந்தோஷம், எங்களை குறித்து நாங்கள் செத்து பிழைத்தவர்கள் என்ற உணர்வு, பாவத்தை குறித்த வெறுப்புணர்வு, தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடும் அன்பின் உணர்வு, வேதத்தை நேசித்து அனுதினமும் பருகுகிற அந்த உணர்வு, ஜபத்திலே வளருகிற உணர்வு, சக விசுவாசிகளை குறித்த உணர்வு, உலகத்தை குறித்த உணர்வு, இவைகளிலெல்லாம் நீர் சொல்லுகிற அந்த மாற்றங்களை நாங்கள் பெற்றிருந்தோம் என்றால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு அவைகளை உணர்த்தும் கர்த்தாவே. நாங்கள் உம்மை பற்றி கொண்டு ரட்சிப்பிலே நிலைத்திருக்க நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.